மன்னார் மற்றும் பூநகரியில் 484 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை அமைப்பதற்கான அனுமதியை அதானி கிரீன் எனர்ஜி Sri Lanka லிமிடெடுக்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு வழங்கவில்லை என த சண்டே டைம்ஸ் என்று செய்தி வெளியிட்டுள்ளது. இலங்கை மின்சார சபைக்கும் அதானி கிரீன் எனர்ஜி Sri Lanka லிமிடெடுக்கும் இடையிலான மின்சக்தி கொள்வனவு உடன்படிக்கையின் முழுமையான வரைவு உள்ளிட்ட அடிப்படை தகவல்கள் கூட சமர்ப்பிக்கப்படவில்லை என இலங்கை மின்சார சபையின் பதில் பொது முகாமையாளருக்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்துடன் கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கையில் இந்த தவறவிடப்பட்ட ஆவணங்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்திற்கு 2022 மார்ச் மாதம் அமைச்சரவை அனுமதி அளித்திருந்ததுடன் அதில் கைச்சாத்திடுவதற்கான அனுமதியை சட்டமாதிபர் திணைக்களம் வழங்கியிருந்தது. அத்துடன் கிளிநொச்சி முதல் ஹபரணை வரையான 400 கிலோவோட் மின் விநியோக கட்டமைப்பை நிர்மாணிப்பதற்கான செலவை ஈடு செய்வதற்கான பொறிமுறை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்படவில்லை என சண்டே டைம்ஸ் கூறுகின்றது. இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ள இடத்தை அண்மித்த 50 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தை மன்னாரில் அமைப்பதற்கான ஏல மதிப்பீட்டு விவரங்களும் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கவில்லை என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னார் மற்றும் பூநகரியில் இந்த மின் உற்பத்தி நிலையங்களை பிரகடனம் செய்வதற்கான அடிப்படை தொடர்பான தகவல்களும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு வழங்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தால் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பான மதிப்பீட்டு முடிவுகளும் மத்திய சுற்றாடல் அதிகார சபையால் வழங்கப்பட்ட சுற்றுச்சூழல் அனுமதி பத்திர விவரங்களும் கூட ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படவில்லை என சண்டே டைம்ஸ் செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தவறவிடப்பட்ட ஆவணங்கள், உள்ளக தொடர்பு மற்றும் நடவடிக்கை ஆய்வின் முடிவுகள் உள்ளிட்ட மேலதிக தகவல்களை இலங்கை மின்சார சபையிடம் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கோரியுள்ளது. மின்சார சபையின் ஆவண சமர்ப்பணங்கள் மற்றும் நியாயப்படுத்துகைகளின் அடிப்படையிலேயே அனுமதி வழங்கப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.